ஜெய்பீம். இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்க அத்தனை உறவுகளுக்கும் ஜெய்பீம் கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, மறைந்த பெருந்தலைவர் நீலப்புலி சாத்தை பாக்கியராஜ் அவர்களின் ஆசையோடு மக்கள் தேசம் கட்சியின் தலைவர் வீரத்தளபதி ஆசை தம்பி அவர்களின் ஆணைக்கிணங்க இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். பறையர்களின் போர்வாள், பறையர் மக்களின் பிரச்சனைகளுக்காக தீப்பொறியாக தன் பேச்சுக்கள் மூலம் தீப்பிழம்பாக பொங்கி எழக்கூடிய பேச்சுக்களை வழங்கும் ஐயா எரிமலை ராமச்சந்திரன் அவர்களுக்கு முதலில் நன்றியையும் பெரும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா எழுதிக்கூடிய இந்த அருந்ததியர் உள் இடஒதுக்கீடு சமூக நீதியா சமூக அநீதியா என்ற ஒரு வினாவை கேள்வியாக எழுப்பியிருக்கிறார். அதாவது ஆண்டாண்டுகளாக வஞ்சிக்கப்படுகின்ற ஒரு சமூகம், ஆண்டாண்டுகளாக உரிமைகள் மறுக்கப்பட்ட ஒரு சமூகத்திற்கு அந்த சமூகத்தின் வாழ்வாதாரத்தை உயர்த்தும் வகையில் அந்த மக்கள் அதிகார நிலைக்கு அடைவதற்காக, அந்த மக்களின் வாழ்வியலை உயர்த்துவதற்காக இடஒதுக்கீடு என்பது அவர்களுக்கு தரப்பட வேண்டிய விஷயம் ஒன்றுதான். அதில் இந்த இடஒதுக்கீடு அவ்வாறு செஞ்சால் அது சமூக நீதி. அதே சமநிலையில் மற்றொரு சமூகமும் ஆண்டாண்டு காலமாக தன் உரிமை மறுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிற சூழ்நிலையில் அந்த உரிமைகளை இன்னொருடம் பறித்துக் கொடுப்பது அநீதி என்பதை இந்த வினாவிற்கு ஒரு பதிலாக என் என் கருத்தாக இதனை பதிவு செய்கிறேன். ஐயாவின் நூலிலே ஒரு நான்கு ஐந்து தலைப்புகள் இருக்கிறது. அதில் ஐயா அந்த நூலில் புதிதாக ஒரு சொல்லாடலை வரை சொல்லியிருக்கிறார். அதாவது இதுவரை பட்டியல் சமூகத்தினர், பட்டியல் வகுப்பினர், தாழ்த்தப்பட்டவர்கள் என்றெல்லாம் சொல்லாடல் இருந்து வருகிறது. புது முயற்சியாக பிற்பட்ட அட்டவணை சமூகத்தினர் என்று ஒரு சொல்லாடலை ஐயா இதில் இனிவரும் தலைமுறைகளுக்கு சொல்லும் விதமாக ஒரு ஒரு வார்த்தையை புழக்கமிட்டிருக்கிறார். அதில் பெரும் மகிழ்ச்சி. அருந்ததியர் உள் இடஒதுக்கீடு சுதந்திரம் அடைவதற்கு முன்ற முன்பாக இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக இந்த உரிமைகள் எந்தெந்த தலைவர்கள் எல்லாம் அதுக்காக பாடுபட்டார்கள் என்பதை இந்த புத்தகத்திலே தெளிவாக சொல்லியிருக்கிறார். ஐயா எம் சி ராஜா முதற்கொண்டு தாத்தா ரெட்டமலை சீனிவாசன், ஐயா ஜான் ரத்தினம் போன்ற தலைவர்கள் எவ்வாறு பாடுபட்டார்கள், எவ்வாறு இந்த மக்களுக்கான உரிமையை வழங்கினார்கள் என்பதையும் தெளிவாக இந்த புத்தகத்திலே தெரிவித்திருக்கிறார்.
அடுத்தபடியாக இவர்களுக்கு எவ்வாறு இந்த மூணு சதவீத இடஒதுக்கீடை வழங்கினார்கள் என்று ஜனாதன் கொடுத்த அறிக்கையிலே சில விஷயங்களை ஐயா சொல்லியிருக்கிறார். அதாவது பட்டியல் சமூகத்தில் இருக்கக்கூடிய பறையர்கள், பள்ளர்கள், அருந்ததியர்கள் பெரும்பான்மையாக பட்டியல் சமூகத்தில் பெரும்பான்மையாக இந்த மூன்று சமூகம் இருக்கிறது. அதை தாண்டி சில சமூகங்கள் இருக்கிறார்கள் சொச்சமாக எண்ணிக்கையில். இதில் இந்த பெரும்பான்மையாக இருக்கிற சமூகத்தில் அருந்ததியர் சமூகம் மிகவும் ஒடுக்குமுறைக்கு ஆளாகிறார்கள். இவர்கள் கல் இவர்கள் வேலைவாய்ப்பு ஏ பி சி டி என்று நான்கு விதமாக பிரித்து அதில் டி என்று சொல்லப்படுகிற ஒரு கடைநிலை ஊழியராக கல்வி தகுதி இல்லாமல் அரசு ஊழியர்களாக இருக்கிறார்கள். அதில் முப்பத்தி ரெண்டு சதவீதம் அருந்ததியர்கள் அதில் இருக்கிறார்கள். அதற்காக தான் அவர்களுக்கு இந்த இடஒதுக்கீடை பிரித்து கொடுக்க வேண்டும் என்று ஒரு ஜனாதிபதி அறிக்கை இருக்கிறதாக சொல்கிறார். ஐயா அதுக்கு ஒரு விளக்கம் அருமையாக சொல்லியிருக்கிறார். அப்படி அந்த குரூப் டி என்று வகைப்படுத்தப்பட்டு அதில் முப்பத்தி ரெண்டு சதவீதம் அருந்ததியர்கள் இருக்கிறார்கள். அதனால் தான் இந்த மூன்று சதவீத இடஒதுக்கீடு அவர்களுக்கு வழங்க வேண்டும் என்றால் மீதம் அறுபத்தி ஏழு சதவீதம் பெரும் சமூகமாக இருக்கக்கூடிய பிற்பட்ட அட்டவணை சமூகத்திலும் அதில் இருக்கிறார்கள். அவர்களுக்கும் இந்த அவர்களும் இதை விட ஒடுக்க வெறும் முப்பத்தி ரெண்டு சதவீதம் என்றால் அறுபத்தி ஏழு சதவீத மக்கள் இதை விட அதிகமான ஒடுக்குமுறைகளிலும் பின்தங்கிய நிலையிலும் இருக்கிறார்கள் என்று ஐயா ஒரு விளக்கம் அழகாக கொடுத்திருக்கிறார்கள். இப்படி ஜனாதிபதியின் அறிக்கை என்பது முழுமையாக ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்கு ஆதரவாக இருக்கிறது என்பதை தெல்ல தெளிவாக இதில் விளக்கி சொல்லியிருக்கிறார். அடுத்தபடியாக அடுத்த தலைப்பிலே அவர்கள் ஆறு சதவீத இடஒதுக்கீடை உயர்த்தி கேட்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது அருந்ததியர் தலைவர்கள். இந்த ஆறு சதவீத இடஒதுக்கீடு என்பதற்கும் அவர் ஒரு விளக்கம் கொடுத்திருக்கிறார். ஆறு சதவீத இடஒதுக்கீடு அவர்களில் எங்கள் சமூகத்தில் சிலர் ஆதி திராவிடர்கள் என்ற சாதி சான்றிதழ் வைத்திருக்கிறார்கள். அதாவது இந்த இந்த அருந்ததியர்கள் அவங்களோட எண்ணிக்கையை தாண்டி ஆதி திராவிடர்கள் என்ற சாதி சான்றிதழும் எங்கள் சமூகம் இருக்கிறார்கள், அதனால் எங்களுக்கு ஆறு சதவீதமாக உயர்த்தி தர வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை அவர்கள் வைக்கிறார்கள். அதற்கு ஐயா சில விளக்கங்களை கொடுக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கு ஆம் ஆண்டுகள் சமயத்தில் தான் ஐயா எம் சி ராஜா போன்றவர்களின் தலைமையில் அகில இந்திய அளவில் ஒரு கோரிக்கையாக வைத்து பஞ்சமர்கள் பறையர்கள் எல்லாம் ஆரியத்திற்கு எதிராக திராவிடர்கள் இவர்களெல்லாம் தமிழர்கள், எங்களுக்கு ஆதிதிராவிடர்கள் என்று அரசாணை வேண்டும் என்று அரசிடம் இந்த அரசாணையை பெற்றுக் கொடுத்தார்கள் ஆதிதிராவிடர்கள் என்று. அன்று அநேகமான மக்கள் ஆதிதிராவிடர்கள் என்று தங்களை பெயர்களை ஆதிதிராவிடர்கள் என்று இணைத்துக் கொண்டார்கள். அதே சமயத்தில் ஆதி ஆந்திரா, நாங்கள் தமிழர்களாக வர, திராவிடர் என்றால் தமிழர் என்று அர்த்தம். நாங்கள் ஆதி ஆந்திரா, ஆதி கர்நாடகா என்று அவர்கள் தங் அவர்களை தனி தனியாக நாங்கள் ஆதி ஆந்திரா என்ற சான்றிதழ் அப்பவுமே அவர் தனிப்பட்ட முறையில் வாங்கிவிட்டார்கள். இதில் அவர்கள் ஆதிரால் என்ற என்ற வட்டத்துக்குள் வரமாட்டார்கள், அவர்கள் இல்லை என்பதையும் தெளிவாக சொல்கிறார். அப்படி ஒரு சிலவர்கள் இப்போது அந்த ஆதிராவிடர் என்ற சாதி சான்றிதழ் வைத்திருந்தாலும் அது ஒரு சொச்சம் பேர் தான் இருப்பார்கள். அவர்களுக்காக இன்னும் மூணு சதவீதம் இடஒதுக்கீடை உயர்த்தி கொடுக்க கூடாது என்பதையும் தெளிவாக இதில் விளக்கியிருக்கிறார். அப்படி அவர்கள் ஆதிராவிடர் என்ற அரசாணையில் இருந்தாலுமே அது தமிழகம் முழுவதுமாக ஆதிராவிடர் என்ற சர்டிபிகேட்டுகள் யாரும் வரவில்லை. அதிகமாக வட மாவட்டத்தில் மட்டுமே இந்த ஆதிராவிடர்கள் என்ற பெயரோடு இருந்த இணைத்து இணைத்துக் கொண்டார்கள். தென் மாவட்டங்களில் எல்லாம் ஆதிராவிடர் என்ற பெயர்கள் இல்லை. தனித்தனியே அவங்க சாதி பேர் சொல்லித்தான் சாதி சான்றிதழ் வழங்கப்படுகிறது. அதுக்கும் ஒரு விளக்கம் என்ன சொல்கிறார் என்றால், குறிப்பாக இந்த இரண்டாயிரத்தி ஒன்பதில் இந்த அரசாணை எஸ்சிஏ கேட்டகரி அவங்களுக்கு பிரித்த பிறகு யாரும் ஆதிரார் என்ற சாதி சான்றிதழ் வைத்திருப்பதில்லை. இடஒதுக்கீடுக்காக அவங்க எல்லாருமே அருந்ததிகள் என்று அவங்க சுயசாதியின் சர்டிபிகேட்டை வாங்கிவிட்டார்கள். ஆகையால் இப்படி ஒரு பொய்யான ஒரு ஒரு பொய்யான ஒரு கோரிக்கைகளை வைத்து தங்கள் சமூகத்திற்கான இடஒதுக்கீடுக்காக அவங்க முழுமையாக பாடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இது இதில் எந்த விதமான உண்மைத்தன்மையும் இல்லை என்பதையும் இதில் விளக்கமாக சொல்கிறார். பின்பு அவர்களுடைய வரலாற்று திருடையும் சொல்கிறார். பாணர்கள் யார்கள், வாணர்கள் யார், அதியமான் முதற்கொண்டு வீரத்தாய் குயிலி முதற்கொண்டு பறையர் சமூகத்தில் சார்ந்தவர்கள் அவரை எப்படி வரலாற்று திருடர்களாக மாறுகிறார்கள், இந்த சமூகம் எப்படி அவரை பொய் கதைகளை புகட்டி தன் சமூகத்துக்கு சொந்தமாக அவர்களை எப்படி இழுத்து செல்கிறார் என்பதை விளக்கமாக சொல்கிறார். அருந்ததியர்களுக்கான வாழ்வாதாரம், வாழ்வில் முன்னேற்றத்திற்கு ஒருபோதும் பறையர் சமூகத்தின் சார் பறையர் சமூகத்தினர் எதிராக இருப்பதில்லை. இந்த அரசாங்கம் அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய இடஒதுக்கீடை கலைஞர் பிற்படுத்தப்பட்ட சமூகத்திற்கு எப்படி உயர்த்தி கொடுத்தாரோ அதே போல் பொது சமூகத்திலிருந்து உயர்த்தி கொடுத்தால் எங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. எங்களுடைய உரிமைகளை பறித்து அவர்களுக்கு கொடுக்க வேண்டாம் என்பதைத்தான் எங்கள் சமூகம் சார்ந்து சொல்கிறோம். இந்த புத்தகத்தில் ஐயா குறிப்பிட்ட கருத்துக்கள் எல்லாம் இனி வரும் தலைமுறைகளுக்கு நாம் எடுத்து செல்ல வேண்டும். இனி வரும் தலைமுறைகள் நம்முடைய உரிமை எப்படி பறிக்கப்படுகிறது, நம்முடைய வரலாறு எப்படி திருடப்படுகிறது என்பதை அறிவதற்கு இந்த புத்தகம் ஒரு சான்றாக இருக்கும். அப்படி ஒரு புத்தகத்தை இனி வரும் தலைமுறைக்கு அளித்த ஐயாவுக்கு பெரும் நன்றியையும் சொல்லிக் கொள்கிறேன்.
தொடர்ச்சியாக மறைந்த ஐயா நீலப்புலி சாத்தை பாக்யராஜ் அவர்கள் உயிரோடு இருக்கும் வரையில் ஒரு எட்டு ஆண்டுகளாக தொடர்ந்து இந்த கோரிக்கைகளை நாங்கள் தொடர்ந்து அரசிடம் வைத்துக் கொண்டிருந்தோம். பல போராட்டங்கள் சென்னையில் ஒரு பெரிய பேரணி நடத்தினோம். ஒவ்வொரு மாவட்ட தலைவர்களிலும் அதாவது மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்து அதில் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய பறையர்களுக்கு தங்கள் இடஒதுக்கீடை அதிகப்படியாக வழங்க வேண்டும் என்ற கோரிக்கைகளை வைத்து தொடர் போராட்டம் நடத்தி கொண்டிருந்தோம். இனிவரும் காலங்களிலும் தலைவர் மக்கள் தேசம் கட்சி தலைவர் அண்ணன் ஆசி தம்பி அவர்களின் வழிகாட்டுதலின்படி ஐயா எரிமலையார் அவர்களின் துணையோடனும் மற்றும் நம் சமூக ஆர்வலர்கள் அத்தனை துணையோடனும் தொடர்ச்சியாக எல்லா மாவட்டங்களிலும் தலைநகரங்களிலும் இது போன்ற நம் மக்களுக்கான இடஒதுக்கீடை நமக்கான உரிமையை பெறுவ பெற இந்த தமிழக அரசு மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்து அதில் பெரும்பான்மையாக வாழக்கூடிய சமூகங்களுக்கு அந்தந்த மக்கள் தொகையின் கணக்கெடுப்பின்படி இடஒதுக்கீடு வழங்கிட வேண்டும் என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொண்டு விடைபெறுவேன். நன்றி, வணக்கம். ஜெய் பீம்.